Ayyanarthunai சீரியலில் நிலா எல்லாருமே காலையில் எந்திரிச்சதுலேருந்து சோழன் எங்கன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஆனால் இன்னுமே சோழன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு சேரண்ணன்னு சொல்கிறாங்க. சரி அப்போ சோழனுக்கு கால் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு சோழனுமே நைட்டு ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே வண்டியில் தூங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி கூப்பிடுறாங்க. நைட்டு இவ தான் திட்டினா, அதனால தான் நான் வீட்டை விட்டு வந்தேன், பார்த்தா இப்போ மறுபடியுமே திட்டி கூப்பிடுறா, இவ என்ன தான் நினைக்கிறாளோன்னு சொல்லிட்டு சோழன் புலம்பிட்டே வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அப்படி வரும்போது ஒரு பைக்கில் மோதி ரொம்பவே பிரச்சனையாகிடுது. அந்த பைக்கில் மோதின ஆளுமே கொஞ்சம் பணக்காரங்க போலுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு போலீஸ்லேருந்து எல்லாரையுமே தெரிஞ்சிருக்கும் போல். அவங்க இறங்குனதுமே நம்ம சோழன்கிட்ட கேட்குறாங்க, ஏன் பார்த்து போமாட்டியா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சோழனுமே ரொம்பவே சத்தம் போட்டு, ஏன்டா உனக்கு வழி தெரியலையா, நீ தானே தப்பான ரூட்டில் வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. இப்படி ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை ஆக போய் அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் சோழன் எந்த தப்புமே பண்ணலை, அவங்க தப்பாக தான் வந்தாங்கன்ட்டு எவ்வளவோ புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் சோழன் பேச்சை யாருமே கேட்குற மாதிரி தெரியலை. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இங்கே சேரண்ணனுக்கு சோழன் கால் பண்ணி நான் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே விசாரிக்கும் போது நடந்தது எல்லாமே சோழன் சொல்கிறாங்க. சரி ஒரு வேளை பணம் எதுவும் தேவையாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து எல்லா பணத்தையும் கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி அங்கே போனதுக்கப்புறம் சோழனை அவங்க ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க போலீஸ்க்கு ரொம்பவே தெரிஞ்ச ஆளாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க பேச்சை கேட்டுட்டு சோழனை ரொம்பவே அடிமை மாதிரி நடத்துகிறாங்க. சோழனை அடிக்கவும் செய்கிறாங்க. இதை யாராலையுமே பார்க்க முடியலை. நிலா முன்னாடி நான் இவ்வளோ அவமானப்படுறேனேன்னு சொல்லிட்டு சோழனுக்குமே இது ரொம்ப கூனி குறுகலாகுது. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளுமே எஃப்ஐஆர் போட்டே தருவேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சேரண்ணன் எல்லாருமே பேசி பார்க்குறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, தயவு செஞ்சு எஃப்ஐஆர் போட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கெஞ்சுறாங்க. இருந்தாலுமே அவர் இறங்கி வர மாதிரி தெரியவே இல்லை. போலீஸ் தான் ஒரு நிமிஷம் இருங்க நான் பேசிட்டு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் அனுப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பணம் தான் எனக்கு வேணும், அதுவும் 50,000 வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பைக்கும் அடி ஆயிடுச்சு, எனக்கும் அடிபட்டிருக்குது, அதனால் எனக்கு ஒரு 50,000 தந்தால் வேணால் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிடுது. 50,000 பணத்துக்கு நம்ம எங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேருந்து ஏற்கனவே கொண்டு வந்தது நம்ம சேரண்ணன் கையில் உள்ளது, அதுக்கப்புறம் பாண்டியன் கையில் உள்ளது எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறாங்க. அதில் ஏற்கனவே நம்ம சோழனோட பைசாவையும் எடுத்துகிட்டு தான் வந்திருப்பாங்க.
அதையும் சேர்த்து கொடுக்குறாங்க. பாண்டியனும் சேரனும் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு 50,000 பணத்தை ஏற்பாடு பண்ணி கையில் கொடுத்து நம்ம சோழனை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அப்படி வெளியில் வந்ததுமே போலீஸ் திமிரா அவங்க கிட்ட இருந்த லைசன்ஸை வாங்கிட்டு ஒரு மாதம் வீட்டில் சும்மா இரு, அப்போந்தான் வண்டி ஓட்டாமல் இருக்கிற அருமை தெரியும், வண்டி அடுத்த தடவை பார்த்து ஓட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. சோழன் இருந்தாலுமே ரொம்பவே கடுப்பாக தான் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம பாண்டியன் கிட்ட சண்டை போடுறாங்க. இவங்க தேவையில்லாமல் பாண்டியனை அடிக்கவும் செய்கிறாங்க. பாண்டியனுக்கு இது ரொம்பவே கோபமாக தான் இருக்குது. சரி, அவனோட கோபத்தை எப்படி காட்டுன்னு தெரியாமல் என்கிட்ட காட்டுறான், விடுங்கன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே சமாதானம் சொல்கிறாங்க பாண்டியன். சோழன் ரூமில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வச்சுருந்த 25,000 பணத்தை காணும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே அந்த பணம் இருக்க போய் தான் உன்னை வெளியில் கொண்டு வர முடிஞ்சது, அந்த பணம் இல்லைன்னா நீ உள்ளே தான் இருந்திருப்பேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மறுபடியுமே சோழன் பாண்டியன் கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. பாண்டியனை அடிக்கவும் செய்கிறாங்க. பாண்டியன் மறுபடியுமே பொறுமையாக, இதை பார், நீ ஒரே அடிச்சுக்கிட்டே இருக்கிற, என்ன விஷயம்னு கேளு, பணம் இல்லைன்னா நீ வெளியில் வந்திருக்க முடியுமான்னு சொல்கிறாங்க. ஆனால் சோழன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிட்ட மனநிலைமையிலே இல்லை. அவங்களுக்கு கோவத்தில் என்ன பண்ணுறதுன்னு தலைகாலு புரியாமல் தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் மறுபடியுமே சொல்கிறாங்க, பணம் இல்லைன்னா உன்னைய வெளியில் விட மாட்டேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் 50,000 கொடுத்து தான் உன்னைய கூப்பிட்டு வந்திருக்கோம், அது தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம சோழன் கொஞ்சம் அமைதியாகிறாங்க. சோழன் நிலா முன்னாடி போலீஸ் அடித்ததுனால ரொம்பவே அவமானப்பட்டு நிலாவை பார்க்க முடியாமல் ரூம்குள்ளே தான் இருக்கிறாங்க. மறுநாள் நம்ம நிலா எப்போதும் போல் அவங்க வேலை கிளம்பி போகிறாங்க. போன இடத்துல அவங்களுக்கு வேலை ஓடவே இல்லை. ஏன்னா சோழனை அடித்தது அவங்களுக்குமே கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக தான் இருக்குது. அதனால் வேலையில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. இதை பார்த்த எம்டி அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலாவுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே நிலா மேலே கொஞ்சம் மரியாதை இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க எனக்கு தெரிஞ்ச வக்கீல் போலீஸ்லாம் இருக்கிறாங்க, நம்ம பேசிக்கலான்னு சொல்லிட்டு கூட்டு வந்து நம்ம சோழனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எந்த போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு அங்கே கூட்டு போய் நடந்ததுக்கு நியாயம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸுமே இவர் ரொம்பவே பணக்காரங்கங்கிறதுனால இவங்க பக்கம் சாயிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, அவங்க கேஸ் கொடுத்தாங்க, நான் எடுத்தேன், மற்றபடி இவங்களை பழி வாங்கணும்னு எனக்கு எந்த எண்ணமும் இல்லை, நான் பைசா வாங்கவே இல்லைங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நிலா தான் இவங்க 50,000 வாங்கினாங்கங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை மீட்டு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் சோழன் மேலே கேஸ் இல்லாமல் அந்த லைசன்ஸையும் வாங்கி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு அந்த எம்டி மேலே தனி மரியாதை வருது. சோழன் ஒரு பக்கம் நிலா நமக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாலுமே இன்னொரு பக்கம் அவங்க அந்த எம்டி கூட பேசுகிறது பிடிக்கவே இல்லை நம்ம சோழனுக்கு. போயும் போயும் இவன் கூட எதுக்கு வந்தா, அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா வேறு யாராவது கூப்பிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க சோழன். இது கவனிச்ச நிலா உங்களுக்கு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறா. உடனே நம்ம சோழன் ஒன்றும் இல்லைங்க, வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நிலாவை கூப்பிடுறாங்க. நிலா இல்லை, நான் நம்ம எம்டி கூடயே ஆஃபீஸ் போகிறேன், ஈவினிங் நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்ததுமே சோழனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்குது.